கரூரில் லாரி மோதிய விபத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த மாநகராட்சி ஒப்பந்த தொழிலாளர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை கரூர் செய்தியாளர் மணிகண்டன் கூற கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். தற்போது இந்த விபத்து தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். கரூர் மாநகராட்சி ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருபவர் சின்னசாமி. சுக்காலியூர் பகுதியில் வசித்து வரும் இவருக்கு திருமணமாகி 6 மாதமே ஆகிறது. இந்த நிலையில்தான் வழக்கம் போல இன்று காலை பணிக்கு சென்று கொண்டிருந்த போது கரூர் மதுரை தேசிய நெடுஞ்சாலையை கடக்க இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக அதிவேகமாக வந்த லாரி ஒன்று எதிர்பாராத விதமாக அவர் மீது மோதியதில் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் சின்னசாமி லாரியின் அடியில் சிக்கி இழுத்துச் செல்லப்பட்டு சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். கரூர் மதுரை பைபாஸ் சாலையில் அதிவேகமாக வந்த லாரியில் ஓட்டுநர் அஜாக்கிரதை காரணமாக இந்த விபத்து நடைபெற்றதாக அப்பகுதியில் இருந்த மக்கள் குற்றம் சாட்டும் நிலையில் விபத்து நடந்த இடத்தில் இருந்த சிசிடிவியில் பதிவான காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.